வணக்கம், என் பேர் திவ்யா. நான் கொண்டப்பேனப்பள்ளிலேருந்து வரேன். நான் ஸ்கூல் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த ஸ்கூல் பேர் வந்து வேளாங்கண்ணி ஹையர் செகண்டரி ஸ்கூல், பர்கூரில் இருக்குது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ என்னோட ஸ்கூல்ஸ்லாம் எப்படின்னா ஒன்லி எஜுகேஷன்ஸ் மட்டும் தான் படிப்பேன், வீட்டுக்கு போவேன், டியூஷன் படிப்பேன், வீட்டுக்கு போவேன். ஸோ என்னோட எய்ம் என்னவாக இருந்ததுன்னா ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக ஆகணும், எம்பிபிஎஸ் படிக்கணுன்றது என்னோட கோலாக இருந்துச்சு. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லாக என்னோட கட் ஆஃப் வந்து கம்மியாக இருந்ததுனால I didn't go for the medical. So I choose my career like engineer. So என்னோட காலேஜ் வந்து SRM Institute of Science and Technology காட்டாங்குளத்தில் கிடச்சிச்சு. ஸோ ஒன்ஸ் ஒரு வழியாக காலேஜ் சேர்ந்தாச்சு. நான் IT department படித்தேன். ஸோ ஐடியோட ஹெச்ஓடியோட க்ளோஸ் ஆக ஆரம்பித்தேன். ஸோ அவங்க எல்லா ஸ்டாஃபோட எனக்கு மிங்கிள் பண்ணாங்க. ஒரு ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே போனேன், என்ஜிஓஸ்குள்ளே போனேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஆர்கனைசேஷன் வந்துட்டு எப்படின்னா டிக்யூஐன்னு சொல்லிட்டு டேலண்ட் குவிஸ் ஃபார் இந்தியா ட்ரஸ்ட். அது ஒரு வாலண்டியராக இருந்தேன். பேசிக்காக எனக்கு பேச தெரியாது, நான் ஷையாக இருப்பேன். ஸோ யார் முன்னாடி பேச மாட்டேன். ஸோ என்னோட ஷைனஸ் பிரேக் பண்ணது வந்து அந்த இடத்துல தான். என்னோட ஸ்டெப் லீடர்ஷிப்ன்றது வந்து ரெப்ரசன்டேட்டிவாக ஆனேன். ரெப்ரசன்டேட்டிவ் முடிச்ச கொஞ்சம் தேர்ட் இயரில் வந்து அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் மேனேஜர் வாலண்டியர் ஒர்க் பண்ணேன். என்னோட ஒர்க் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. லீடர்ஷிப் வாலண்டியர் ஒரு பக்கமும் எஜுகேஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ என்னோட கரியர் 2020 முடிஞ்சிச்சு. எல்என்டி கம்பெனியில் பிளேஸ் ஆனேன். ஸோ என்னோட பேட் லக் கோவிட்ன்றதுனால எனக்கு லொக்கேஷன் டெல்லி போட்டிருந்தாங்க. ஸோ வீட்டில் போக முடியாத சுச்சுவேஷன். சிர்மா எஸ்டிஎஸ் டெக்னாலஜி லிமிடெட்ல போய் ஜாயின் பண்ணேன். ட்ரைனராக ஒர்க் பண்ணேன் எஸ்டிசி டிபார்ட்மெண்ட்டில். ஸோ 1.5 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த அங்கேருந்து எனக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி சென்னை கிடச்சிச்சு. அங்கே ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஒர்க் பண்ணேன். மார்ச் 13 ஜாயின் பண்ணேன். இப்போ எனக்கு அங்கேருந்து ப்ரொமோஷன் கிடச்சி சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னுமே எஜுகேஷன் ஃபீல்டில் நம்மளால முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் லாங்குவேஜ் பேரியராக இருந்தாலும் சரி, கம்யூனிகேஷனாக இருந்தாலும் சரி, பீப்புள் மேனேஜ்மெண்ட், பீப்புள் இன்ட்ராக்ஷன், அது எல்லாமே ஒன்றுமே இல்லை. ஸோ நம்ம எப்படி ஒருத்தர்கிட்ட அன்பாக பேசுகிறோமோ, ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுகிறோமோ, எல்லா பீப்புளுமே யூனிக்னஸ் தான். எல்லார்கிட்டையும் நம்ம பேசி நம்ம யுனைட்டாக இருக்க முடியும். ஸோ நம்மளுக்கு எங்கே நம்ம பேச ஆரம்பிக்கிறோமோ அப்போதான் நம்மளுக்கான தேடல் நம்ம ஆரம்பிக்க முடியும். நம்மளுக்கு என்ன தெரியுன்றது அப்போதான் நம்மளுக்கு தெரியும். எதுவுமே தெரியாது தெரியாதுன்னா உட்காந்துக்கிட்டே தான் இருக்க முடியும். அது நான் எங்கே ஃபீல் ரிசர்ச் பண்ணால் எனக்கு அந்த தேடல் எப்படின்னா, ஸோ நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு ஸ்பீச் ஸ்கில் இருக்குது, people management, people interaction skill இருக்குன்னு அப்போ கண்டுபிடிச்சேன். ஸோ அண்ட் then எனக்கு ஐடி செக்டாரை விட எனக்கு இந்த வாலண்டியரிங் செக்டார் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதில் போய் என்னோட ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டேன். இப்போ 2 இயர்ஸ்க்குள்ள சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷன்ன்றது ஈஸியாக யாருக்கும் கிடைக்காது. ஏன்னா ஒரு 4 to 5 years work பண்ணால் மட்டும் எனக்கு சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் கிடைக்கும். எனக்கு அதை நான் கற்றுக்கிட்டதுனால எனக்கு அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட், அந்த எங்க எப்படி பசங்க கிட்ட மக்கள் கிட்ட பேசணுன்றது தெரிஞ்சதுனால தான் இப்போ இந்த க்ரோத் எனக்கு வந்திருக்கு. எல்லா பசங்களும் சொல்றேன், ஸ்கூல் படிக்கிறவங்க எனக்கு இங்கிலீஷ் வரல நான் எடுக்க மாட்டேன், மேக்ஸ் பயாலஜி வரல நான் படிக்க மாட்டேன்னு யாரும் சொல்லாதீங்க. எல்லாராலையும் படிக்க முடியும், ஈஸியாக படிங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றது ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிங்க. என்னோட ஸ்கூல் வந்துட்டு நான் 6th வரைக்கும் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக தான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ சிக்ஸ்த்துக்கு அப்புறம் வந்துட்டு எனக்குன்னு ஒரு படிக்க மேக்ஸில் நான் ஃபெயில் ஆகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் மேக்ஸ் சார் விக்டோரி சார்னு ஒரு சார் இருந்தார். ஸோ எனக்கு பக்கத்தில் உட்கார வச்சு இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்த பின்னாடி தான் நான் 8த்துலேருந்து ஒரு டாப் ரேங்க்ல வர ஆரம்பித்தேன். ஒரு 10க்குள்ளே வர ஆரம்பித்தேன். ஸோ 10th 480 score பண்ணேன். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு ஒரு ஸ்டாஃப் கேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. எங்கள் பேரண்ட்ஸ் கூட கேட்க மாட்டாங்க என்ன படிக்கிற என்ன மார்க்குன்ட்டு. ஆனால் எங்கள் அஸ் எ பேரண்ட்ஸாக ஸ்டாஃப் மெம்பர்ஸ் தான் எங்கள் கூட ட்ராவல் பண்ணாங்க. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஸ்டாஃபோட ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா எல்லாருமே படிக்க முடியும். கண்டிப்பாக ஸ்டாஃப் வந்து அப்டேட்ல இருப்பாங்க. நீங்கள் என்ன படித்தா உங்களோட நம்மளுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு அவங்க கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்கன்னா 365 டேஸ் நம்மளோட அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸோட ட்ராவல் பண்ணாங்க. நம்மளுக்கு என்ன டேலண்ட் இருக்கு நாம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ ஐடென்டிஃபை பண்ண உடனே இதுதான் நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகும். நம்மளுக்கு இது பிடிச்சிருக்கு போல, அதனால தான் அவங்க சொல்றாங்க. ஸோ நம்ம அந்த கோலை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். School time short time கோலாக தான் இருக்கும். அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு மேக்ஸ் பயாலஜி பிடிக்க ஆரம்பிச்சது. மெடிக்கல்னு போகணும்னு ஒரு ஆசையே வந்துச்சு. எங்கள் கெமிஸ்ட்ரி சார், எங்கள் ஜுவாலஜி சாரால தான். ட்ரைபல் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு அந்த லேடிஸை ரெஸ்பெக்ட் பண்ணணுன்ற ஒரு தாட் வராது. படிச்சு முடிச்சாச்சா கல்யாணம் பண்ணணும், 23 ஆயிடுச்சா கல்யாணம் பண்ணணும்னு யோசிப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த பொண்ணு நம்ம பொண்ணு இப்படி இருந்து இப்படி மாறி இருக்கா, நம்ம லைஃப் அவங்களால தான் மாறி இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஸோ எல்லா உமனுமே இண்டிபெண்ட் உமனாக இருப்பாங்க. பர்டிகுலராக ட்ரைபல் இருக்கவங்க, ரூரல் ஏரியாவில் இருக்கிற உமன் அது கண்டிப்பாக பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும் அந்த பசங்களுக்கு. ஆனால் அந்த பசங்க சப்போர்ட் பண்ணாத காலேஜ் தயவு செஞ்சு சேர்த்துங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக ஸ்காலர்ஷிப் கிடைச்சுன்னா கண்டிப்பாக சென்னை, கோயம்புத்தூர் எந்த சிட்டி ஏரியா கிடைக்குதோ அந்த சிட்டி ஏரியாவுக்கு அனுப்புங்க. தயவு செஞ்சு ஹோப் வச்சு. ஏன்னா நீங்க வளர்த்த பிள்ளை அவங்க தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. தயவு செஞ்சு அனுப்புங்க. ஸோ ஹோப் வைங்க. நம்ம பேரண்ட்ஸ் நம்ம பசங்க மேலே ஹோப் வச்சா போட்டோம், சொசைட்டி வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ நீங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவா ஃப்ரெண்ட்லியா இருந்தாவே போதும். அந்த பசங்க நம்மளோட பசங்க வந்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு திருப்பி வருவாங்க. அவங்க உங்களுக்கு ப்ரௌட் சேர்த்துவாங்க. ப்ரௌட் மூமெண்ட் ஒரு நாள் கொண்டு வருவாங்க. Thank you.